திமுகவுக்கு மாத்திரம் ரெண்டு மாவட்ட செயலாளர், பிஜேபிக்கு ஒரு மாவட்ட தலைவர் தான். திமுகவுக்கு ரெண்டு மாவட்ட செயலாளர் இருக்கார். ஒரு மாவட்ட செயலாளர் கட்சியிலிருந்து போடுவாங்க, இன்னொரு மாவட்ட செயலாளர் அந்த மாவட்ட போலீஸ் எஸ்பி, அவர் தான் மாவட்ட செயலாளர். திமுக என்ன சொன்னாலும் கேட்கறதுக்கு ஒரு கலெக்டர், ஒரு எஸ்பி, ரெவென்யூ அபிஷியல்ஸ். ஆனால் இதை பார்த்து நான் மகிழ்ச்சி தான் அடைகிறேன். காவல்துறை திமுக அரசாங்கம் என்ன சொன்னாலும் கேட்கிறது என்பதில் எனக்கு மகிழ்ச்சி தான். மாநிலத்தை ஆளும் கட்சி என்ன சொல்கிறதோ அதை காவல்துறை கேட்டா எங்க வேலையே முடிஞ்சு போச்சு. ஏன் நாங்க ஆட்சிக்கு வந்தாலும் நாங்க என்ன சொன்னாலும் கேட்பதற்கு காவல்துறை தயாரா தான் இருக்கு. நீ அஞ்சு வருஷம் தான் திமுக ஆட்சியில் இருப்ப, நாங்க ஆட்சிக்கு வந்துட்டு ஐம்பது வருஷம் பிஜேபி ஆட்சியில் இருப்போம். அதனால காவல்துறை மேல ரொம்ப விமர்சனம் பண்ணாங்க. அவங்களுக்கு வேற வழி இல்லை, அவ்வளவுதான். ஆளுங்கட்சியா திமுக இருக்கா, பிஜேபி வளரக்கூடாதுன்னு சொல்றாங்க. வேற வழி இல்லாம காவல்துறை நம்ம மேல நடவடிக்கை எடுக்கு. காவல்துறையில் நிறைய நல்லவர்கள், நண்பர்கள், நம்மவர்கள் இருக்கிறார்கள். அது யாருன்னு இப்ப சொல்ல முடியாது, சஸ்பெண்ட் பண்ணிடுவான். நம்மவர்கள் யாருன்னா, ஓ உங்கால் உள்ளவர்கள் அப்படின்னு. அதனால காவல்துறை கொஞ்சம் பொறுப்புடன் நடக்கணும். ஜனநாயகத்துல எல்லா கட்சியும் வளர்றதுக்கு அனுமதிக்கணும்.
இதுல யாரும் தலையிட முடியாது. நீங்க நினைக்கிற ஆளுங்கெல்லாம் சொல்லி அந்த ஆளுங்களை மாற்ற முடியாது. நான் லெட்டர் வச்சாதான் மாற்ற முடியும். அதை நீங்க உணர்ந்துக்கணும், சரிங்களா? கலெக்டர் நான் சொல்றதான் கேட்கணும், எஸ்பி நான் சொல்றதான் கேட்கணும், கீழே இங்கிற அத்தனை நிர்வாகம் நான் சொல்றதான் கேட்கணும். கேட்கலன்னா அவங்க இருக்க மாட்டாங்க. இதை நான் செய்வேன். எந்த அதிகாரியும் என்ன மீறி அப்படி இப்படி கேம் ஆடுறதுக்குலாம் இங்க இடமே கிடையாது. எவனும் கேம் ஆட முடியாது. கேம் ஆடினா முடிஞ்சு அவன் கதை. சரியா? எனக்கு என்ன தலைவர் சொல்லிருக்காரு எனக்கு தெரியும். நீ சொல்றதுக்கு வந்து அங்க வந்துட்டு அதிகாரத்துல அதிகாரிகளா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கேட்கலாம். உங்க லெட்டர் பேர்ல எனக்கு லெட்டர் கொடுன்னு சொல்லிக்கிறார். சரியா? கலெக்டர் உட்பட நான் சொல்றேன். அதுக்கு மேல நான் கீழே உள்ளவங்களாம் நான் பேச விரும்பல. நீங்க இதுக்கு முன்ன எப்படி நடத்தி பிடிஓவா, அந்த பிடிஓ ஆஃபீஸ்ல ஏ டு ஜெட் எதுவாக இருந்தாலும் எனக்கு தெரியணும், ஒண்டிச்சலார் தெரியணும். அப்படிதான் நடக்கும். இதுல எந்த யாரும் உள்ள பூந்து குறுக்கு சாலெல்லாம் ஓட்ட முடியாது. நம்ம பொறுப்பு அமைச்சர்கிட்ட இதுக்கு முன்னே அவர் எப்படி பண்ணியிருந்தார் பிடிச்சாருலாம் எனக்கு தெரியாது. நான் தெளிவா சொல்லிடுவேன் அவர்கிட்டயும்.